மந்தார இலை மறந்தே போயிட்டோம். அப்படி ஒரு இலை இருக்கிறது இந்த ஜெனரேஷனுக்கு தெரியுமா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம்தான். வாழை இலை தெரியும். ஆனால் இந்த மந்தார இலை ஜோதிட ரீதியான ஒரு அபூர்வமான பலன்களை தரக்கூடியது. ஒரு ரகசிய தானத்திற்கு அது உத்தமமான பலனை கொடுக்கும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மந்தார இலையில தான் தையலை அப்படின்னு சொல்லிட்டு கையில் தச்ச இலையில வந்து சாப்பாடு போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வாழை இலை, இந்த மந்தார இலையில் சுட சுட சாப்பாடு போட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அந்த மந்தார இலை வாசமும் அந்த சாதமும் அது ஒரு பிரமாதமாக இருக்கும். அவ்வளவு அழகாக இருக்கும். அந்த வாசனையிலேயே நீங்கள் நிறைய சாப்பிடலாம். வாழை இலையில் எப்படி ஒரு வாசனை வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஆரோக்கியமாக இருக்குமோ அந்த மாதிரி தான் மந்தார இலை. ஆனால் மந்தார இலை எந்த கிரகத்தினுடைய உச்சம் பெற்றது அப்படின்னா கேது கிரகத்தினுடைய உச்சம் பெற்றது. கேது திசை நடப்பவர்கள், கேது உங்களுக்கு கெட்டுப்போய் இருந்தால் அல்லது கேதுவோட சேர்க்கை தவறாக இருந்தால், இந்த கேது தசை சில பேருக்கு ஊரெல்லாம் சுற்றுற மாதிரி வந்துடும், ஒரு இடத்துல தங்க விடாது. அப்படிப்பட்டவர்கள், கடன் பிரச்சனை உள்ளவர்கள், தொழில் பாதிப்பவர்கள் அத்தனை பேருமே இந்த தொன்னைன்னு அப்போ அந்த காலத்தில் விற்பாங்க. மந்தார இலையில செஞ்ச தொன்னை விற்பாங்க. அந்த இலையில நெய் ஊற்றி சுவாமிக்கு வந்து தானம் பண்ணணும். அந்த தொன்னை முழுவதும் நெய்யாக இருக்கணும். அவ்வளவு பிரமாதமாக அது பலன் கொடுக்கும். கேது தசை நடப்பவர்களுக்கு ஞாபக மருதி, மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, தலையில் அடிப்பட்டவர்கள், மனோதிடம் குறைந்தவர்கள், வாழ்க்கையில் வந்து பயமே, ஒரு தேவையில்லாத ஒரு பயமே அவங்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் எல்லோருமே இந்த தொன்னையில் நெய் ஃபுல்லாக நல்ல நெய், பசும் நெய் ஊற்றி கோவிலில் எடுத்துகிட்டு போய் அந்த தானம் பண்ணும். அப்படி தானம் பண்ணும்போது கேதுவின் தாக்கம் போகும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தான் வீட்லேயே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மந்தார இலையில வச்சு நிறைய பேருக்கு தானம் செய்வாங்க, கட்டி தானம் செய்வாங்க. அந்த மந்தார இலையில தானம் செய்கிறது கேது திசையினுடைய தாக்கத்தை போக்கும். இப்போ மந்தார இலையே கிடையாது. ஒரே ஒரு மந்தார இலை வச்சு ஒரு சில இடத்துல மிக்சரு, பகோடா அப்படின்னு கொடுக்குறாங்க. அது கூட மதுரை சைடில் அந்த பக்கம் சவுத் இந்தியாவில் இப்போ இப்போ கொடுக்குறாங்க. ஆனால் நிறைய வாழை இலை தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மந்தார இலையினுடைய உபயோகம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு டெய்லி நம்ம சாப்பிட பழகணும். டெய்லி ஒரு வாழை இலை, மந்தார இலை, தையலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாப்பிட பழகிட்டீங்கன்னா அந்தந்த கிரகங்களுடைய தாக்கம் போகும். வெள்ளி இலை, வெள்ளி தட்டில் சாப்பிட்டா என்ன பலனோ அது இதற்கு கிடை.